ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடு யாருக்கு வில்லங்கம், குறிப்பாக கடகத்துக்கு வீடு எப்படி வில்லங்கமாக மாறுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக எல்லாருக்குமே ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது சொந்த வீட்டுக்கு போயாகணும் அப்படின்ற ஆசை அதிகம். ஏதா கையில் இருக்க காசெல்லாம் புரட்டி ஏதாவது வந்து ஒரு சொந்த வீடு வாங்கி சொந்த வீட்டுக்கு போயிடணும். இல்லை கையில் காசு இல்லை அப்படின்னா கூட ஏதாவது ஒரு லோனு போட்டு இஎம்ஐ போட்டாவது சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணி எப்படியாவது சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு தான் எல்லாரும் பாடுபட்டுட்டு இருக்காங்க. சொந்த வீட்டில் இருக்கிறவங்க ஆல்ரெடி நம்ம சொந்த வீட்டில் இருக்கோம், கையில் இப்போ கொஞ்சம் காசு இருக்குது. ஸோ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃப்யூச்சருக்கு நம்ம ஏதாவது பண்ணணும், ஃப்யூச்சருக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்க காசெல்லாம் வச்சு ஒரு வீடு கட்டி வாடகைக்கு விடலாம். நமக்கு நாளைக்கு வருமானம் இல்லைன்னா கூட அந்த வீட்டு வாடகை ஒரு வருமானமாக வரும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் வீடை வந்து கட்டி வாடகைக்கு விடுவாங்க. ஸோ இதுதான் பெரும்பாலான மக்கள் வந்து நம்ம ஊரில் பண்ணுறது. ஸோ இது இன்றைக்கின்னு இல்லை, ரொம்ப வருஷமாகவே காலகாலமாகவே இது இந்த ஒரு ஐடியா தான். ஆனால் இது எல்லாருக்குமே ஈஸியாக இதெல்லாம் நடக்குதா, எல்லாருக்குமே வந்து இது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே இது நல்லது கிடையாது. சில பேருக்கு அந்த வீட்லேயே 1008 வில்லங்கம் வரும். யாருக்கு வருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கடகத்தில் பிறந்தவங்களுக்கு வரும். கடகத்தில் பிறந்தவங்களுக்கு வீட்டில் ஏங்க வில்லங்கம் வருது அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில சூட்சமங்கள். அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் வீடு கடகம். ஸோ பொதுவாகவே நம்ம ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் வீடுன்னு சொல்லியாச்சுனாலே 4ஆம் பாவம். காலபுருஷனுக்கே 4ஆம் பாவம் கடகம்தான். அது மட்டும் இல்லை, நம்ம வீடுன்னு சொன்னோன்னா அதுக்கு அடுத்தது இப்போது ஜோசியர்கிட்ட போகிறீங்க, போய் வந்து எங்களுக்கு வந்து வீடு வாங்குகிற யோகம் இருக்கா, எப்போ வீடு வாங்குவோம், இந்த கேள்வி கேட்டிங்கன்னா எல்லா ஜோசியரும் பார்க்குற முதல் கிரகம் எது அப்படின்னா செவ்வாய். ஏன்னா செவ்வாய் தான் நிலக்காரகன். செவ்வாய் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதை வச்சு தான் சொந்த வீடு வாங்குவீங்களா இல்லையா, இல்லை எப்போ வாங்குவீங்க, இதெல்லாம் சொல்ல முடியும். ஸோ அந்த செவ்வாய் நீசமாகிற இடம் எது அப்படின்னா அதுதான் கடகம். அதாவது செவ்வாய் நீசம்னா ரொம்ப வீக்காக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அது எங்கே நீசமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசியில் செவ்வாய் நீசம். அது மட்டும் இல்லை, காலபுருஷ தத்துவத்துக்கு காலபுருஷ கணக்குப்படி செவ்வாயுடைய நிஷ்ட பலம் எது அப்படின்னா அதுவும் கடகம் தான். நிஷ்ட பலம்னா அந்த கிரகத்துக்கு ரொம்ப வலிமை குறைவுன்னு சொல்கிறத விட வலுவே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ அப்போ வந்து காலபுருஷனுக்கே நிஷ்ட பலம் எது, செவ்வாயோட வீடு நிஷ்ட பலம் எதுனா கடகம் தான் வரும்.
ஸோ இந்த மாதிரி எல்லா ஆங்கிள்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த கடகத்துக்கும் செவ்வாய்க்கும் ஒத்தே வராது. ஸோ கடகம்னாலே செவ்வாய் வீக்காக இருக்கிற வீடு. ஸோ அப்போ ஒருத்தர் கடக லக்னத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னா அவர் வந்து ஒரு வீடு வாங்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது. ஏதோ ஒரு லோன் போட்டு வீடு வாங்குறாரு. வீடு வாங்கினா அவர் ஆசைப்பட்ட மாதிரி அந்த வீட்டில் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிலே 1008 வில்லங்கம். நிறைய கன்சல்டேஷனில் நான் பார்த்துருக்கேன். அதாவது நம்ம ஊருக்காரங்க எல்லா நாட்டிலையும் இருக்காங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லா நாட்டிலையும் இருக்காங்க. யூஎஸ்ஏ, கனடா, ஆஸ்திரேலியா, லண்டனு எல்லா இடத்துலையும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட அவங்க வந்து ஜோதிட ஆலோசனை பெறும்போது நிறைய பேர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கேள்வி கேட்பாங்க. ஸோ அதில் குறிப்பாக எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம் வந்து வீடை பற்றி கேள்வி கேட்பாங்க. ஸோ அந்த வீட்டுக்கே அவங்க நல்ல வேலையில் இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. ஆனால் என்ன அவங்களுக்கு குழப்பம்னா எங்கே வீடு வாங்கலாம் அப்படின்றது தான் பெரிய குழப்பமாக இருக்கும். இப்போ வந்து இங்கேருந்து யூஎஸில் போய் அங்கே செட்டில் டவுன் ஆகிடுவோமா, இல்லை யூஎஸ்லேருந்து திருப்பி ஒரு 5-6 வருஷத்தை திரும்பி வர மாதிரி இருக்குமா, இப்போ கையில் கொஞ்சம் காசு இருக்குது, யூஎஸ்லேயே போட்டு ஏதாவது வீடு வாங்கிடலாமா, இல்லை இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்ற கேள்வி பல பேருக்கு உண்டு. வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு இது மேஜரான கேள்வி. கையில் காசு இருக்குது, ஊரில் வீடு கட்டியாச்சு, சென்னையில் ஒரு வீடு கட்டியாச்சு அப்படின்னா சென்னைக்கு வீட்டோட இஎம்ஐ அது ஒரு தனியாக கட்டுற மாதிரி இருக்கும். அவங்க யூஎஸில் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருப்பாங்க, அதோட வாடகை வந்து தனியாக கட்டுற மாதிரி இருக்கும். டபுள் செலவு. சொந்த வீட்டில் இருக்காங்களா அப்படின்னா அப்பயும் யூஎஸில் வாடகை வீட்டில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வில்லங்கள்லாம் வருது. இல்லை ஃப்யூச்சருக்கு வந்து எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு வீடை கட்டி விட்டுட்டோம்னா வாடகை வரும் அப்படின்றது பெரும்பாலானவர்கள் நினைக்கிறது. ஸோ அப்படி ஆசைப்பட்டு ஒரு வீடை கட்டி வாடகைக்கு விட்றீங்க. இவர் வந்து வேலை பார்க்குறது பெங்களூரில் வேலை பார்ப்பார், சென்னையில் எங்கேயோ ஒரு வீடு கட்டி வாடகை விடலான்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்து வீடு கட்டி வாடகைக்கு விடுவார். ஒரு 4-5 மாதம் கரெக்டாக வாடகை வரும். அதுக்கப்புறமேட்டு வாடகையும் வராது. அந்த கரெக்டாக குடி வந்த ஆள் வந்து வீட்டையும் காலி பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வாடகையும் இல்லை, இந்த ஆள் வீட்டையும் காலி பண்ண மாட்டேங்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான சிக்கல், அதுக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலைகிற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் யாருங்க மாற்றா அப்படின்னா எல்லாமே நான் பார்த்த இவ்வளோ வருட ஜோதிட அனுபவத்தில் கடகம்தான். கடக லக்னத்தில் குறிப்பாக பிறந்தவங்க. ஸோ இதில் டவுட்டே வேண்டாம். ஒருத்தர் கடக லக்னம் அப்படின்னாலே அவங்க வீட்டில் வில்லங்கம் உண்டு, எழுதி வச்சுக்கலாம். இது simmaa வோட ஸ்டாம்ப் ரூல் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும்.
இது குறிப்பாக சில பேர் கீழே கமெண்ட்ஸில் போடலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுறவங்க உங்கள் வயசு என்ன அதையும் போட்டுருங்க. ஏன்னா நான் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் முதல் முதல்ல ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு 30 வயசு ஒரு இஎம்ஐ போட்டு வீடு வாங்குறீங்கன்னா உங்களுக்கு கிடையாது. வயசாகும்போது இதோட இது தெரியும். ஒரு 40-45 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஒரு 50 வயசு ஒருத்தர் கடக லக்னக்காரர் ஒரு 50 வயசை கிராஸ் பண்ணுறீங்க, தொட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அந்த வீடு வில்லங்கத்தில் வீடோட என்ன சொல்கிறது, வீடு சார்ந்த விஷயங்கள் விவகாரத்தில் ஏதாவது நீங்கள் பெருசாக மாட்டாமல் போக மாட்டீங்க. நீங்கள் இருக்கிற வீடாக இருக்கட்டும், நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் வாடகைக்கு வரோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா கூட அதில் எல்லாத்துலேயுமே வில்லங்கம் உண்டு. ஸோ குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு வரும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்நாளில் பெரிய வில்லங்கத்தில் போய் மாற்ற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாருமே எதனால் அப்படின்னா செவ்வாய் நிஷ்டபலமாகி நீசகதியில் இருக்கிறதுனால தான் கடகத்தில். சரிங்க, ஸோ இப்படி ஆல்ரெடி நீங்கள் சொன்ன மாதிரி தான் நடக்குது, பெரிய வில்லங்கத்தில் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்குண்டான பரிகாரமும் உண்டு, அதை சொல்கிறேன். அது மாதிரி இன்னொரு சில சந்தேகமும் இருக்கும். நிறைய பேர் வாடகை வீட்டுக்கு போகும்போது கூட வாஸ்து பார்ப்பாங்க. இந்த வீடு வாஸ்து கரெக்டாக இருக்கா, இது நார்த் ஃபேஸிங்கா சவுத் ஃபேஸிங்கா, என்ன ஃபேஸிங்கு, மெயின் கேட் எங்கே வருது, தண்ணி தொட்டி எங்கே வருது, எல்லாத்தையும் கேள்வி கேட்பாங்க வாடகை வீட்டு வரவங்க. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, வாஸ்து வந்து நம்ம என்ன தான் பார்த்தாலும் சில பேருக்கு வாஸ்து ஒர்க் அவுட் ஆகாது. இந்த பொதுவாக இந்த கடகத்தில் பிறந்தவங்க, கடக லக்னக்காரங்க, நீங்கள் சொந்த வீடு போனாலும் சரி வாடகை வீடு போனாலும் சரி, உங்கள் வீட்டில் வாஸ்து தோஷம் இல்லாமல் ஒரு வீடை உங்களால் பிடிக்கவே முடியாது. அது உறுதியாக சொல்லலாம். குறிப்பாக மற்றவங்க வாஸ்து பார்க்குறத விட இந்த கடகத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் அதிகமாகவே வாஸ்து பார்க்குறது நல்லது. ஆனால் நம்ம என்ன தான் வாஸ்து பார்த்தாலும் நமக்கு அமைய வேண்டிய விஷயந்தான் அமையும். ஸோ அதே மாதிரி இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குறிப்பாக இந்த வீட்டில் வாஸ்து தோஷம் இல்லாமல் இருக்கிறது இல்லை. ஸோ அதில் கிட்டத்தட்ட வந்து நான் பார்த்த வரைக்கும் கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு 90% பேர்களுக்கு வாஸ்து தோஷம் வீட்டில் பெருசாக இருக்கும். ஸோ இதை வந்து என்ன சரி பண்ணுறது அப்படின்னா இதுக்கும் இதே இதுதான் பரிகாரம் ஒன்று தான். பரிகாரம் சொல்கிறத விட ஜாதகத்தில் என்ன விஷயம் அதை பாருங்கள். அதாவது நிறைய பேர் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா, ஒரு விஷயம் சொல்கிறோன்னா அதுக்கு என்ன பரிகாரம், என்ன கோயில் போகணும், அதுதான் முதல் கேள்வி.
அதாவது இதுக்கு வந்து ஒரு விஷயத்துக்கு நம்ம பல ஆங்கிளில் பார்க்கணும். அதாவது கேள்வி ஒன்றா இருந்தாலும் பதில் பல விதத்தில் ஜோதிடத்தில் வரும். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஒருத்தர் கடக லக்னத்தில் பிறந்திருக்காரு. அவர் வீட்டில் இப்போ வில்லங்கம் இருக்குது. அவர் சொந்த வீட்லேயா இருக்கட்டும், அவர் வாடகை விட்டு இருந்த வீடாக இருக்கட்டும், ஏதாவது அவர் வீட்டில் பெருசாக வில்லங்கத்தில் ஒரு இல்லை பரம்பரை சொத்து, இந்த சொத்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வர வேண்டிய சொத்து நிறைய இருக்குது சார், ஆனால் வரவே மாட்டேங்குது, சொத்தில் பெரிய வில்லங்கம் இருக்குது அப்படின்னா அவங்களும் அந்த மாதிரி கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகம் உண்டு. ஏன்னா அவங்களுக்கும் அந்த செவ்வாய் ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால இந்த பரம்பரை சொத்து, வர வேண்டிய வீடு, வர வேண்டிய நிலம் எதுவுமே வராது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகம் இருக்கிறவங்க முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி, கடகத்துக்கு 4ஆம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் என்ன பலத்தில் இருக்கார், சுக்கிரன் எந்த வீட்டில் எந்த கிரகத்தோடு சம்மந்தப்பட்டிருக்காரோ அது சார்ந்த கோவிலுக்கு போகும்போது, அது சார்ந்த பரிகாரங்கள் பண்ணும்போது டெஃபினட்டாக இந்த வீட்டு சம்பந்தமான விஷயங்கள் இந்த வில்லங்கத்துலேருந்து கண்டிப்பாக மீண்டு வர முடியும். நிறைய பேர் முக்கியமான விஷயங்கள், ஒரு வீடு வாங்கும்போதோ வீடு கட்டும்போதோ இந்த மாதிரியான பெரிய மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதாவது ஜோதிடத்தை ஒரு லெவலுக்காவது பார்க்குறது நல்லது. ஏன்னா நிறைய பேர் வந்து எப்போ ஜோசியர்கிட்ட வரீங்க அப்படின்னா பெருசாக வந்து ஒரு சிக்கலில் மாட்டினதுக்கப்புறமேட்டு தான் ஜோசியர்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு ஞாபகமே வருது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே பார்த்தீங்கன்னா வருவாங்க, கன்சல்டேஷனில் வந்து சொல்லுவாங்க, எனக்கு வீட்டில் இந்த மாதிரிலாம் சிக்கல் ஆயிடுச்சு சார் அப்படின்னு. நான் உங்கள் வீடியோ வந்து 4 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன், 5 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வீட்டில் கட்டி இப்போ தான் போயிருப்பாங்க, ஒரு 6 மாதம் ஆகி இருக்காது, அதுலேயே பிரச்சனை வர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அப்போ கேட்பேன், சரி சார், நீங்கள் இவ்வளோ வருஷமாக என் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, அட்லீஸ்ட் இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடியாவது ஒரு வார்த்தை கேட்டுருக்கலாம்ல, இப்போ வீடு கட்ட போகிறேன், வீடு கட்டலாமா, என்ன மாதிரியான இது இருக்குது அப்படின்றது ஒரு ஜஸ்ட் ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காவது பார்த்துருக்கலாமே சார் அப்படின்னா, ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் வந்து அப்போ யோசிக்கவே இல்லை, இப்படியெல்லாம் வீட்டில் வந்து வில்லங்கம் வரும் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட்டு ஏதோ கையில் காசு இருக்குன்னு சொல்லி கட்டிட்டேன், இப்போ கட்டினதுக்கப்புறமேட்டு தான் 1008 வில்லங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் விஷயம். ஸோ அதாவது இந்த மாதிரி மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயங்கள், பொதுவாகவே வாழ்க்கையில் இந்த கல்யாணம், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு சொத்து வாங்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு, முக்கியமான விஷயங்களுக்கு ஜோதிட ஆலோசனை படி பார்த்து பண்ணுறது பெட்டர். ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர் யாரையாவது ஒருத்தரையாவது பார்த்து, ஒரு நல்ல ஜோசியராக பார்த்து, தெரிஞ்ச ஜோசியர்னால் சும்மா வந்து பொத்தாம் பொதுவாக யாரையாவது பார்த்துட்டு அவர் வந்து பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு போய் வில்லங்கத்தில் மாட்டிக்காதீங்க. தெளிவாக கொஞ்சம் ஜோசியம் பார்க்கக்கூடியவங்களை பார்த்து ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. ஸோ அதுதான் விஷயம். ஸோ இப்போ கடக லக்னக்காரங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தை சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கார், சுக்கிரன் எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கார், சுக்கிரன் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கார், ஸோ அதற்கான விஷயங்கள் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா போதும். தெளிவாக என்ன மாதிரியான வில்லங்கமாக இருந்தாலும் ஈஸியாக நிவர்த்தி பண்ண முடியும். அது வந்து சந்தேகமே வேண்டாம். ஸோ அதில் வந்து துளி கூட உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம், தெளிவாக நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஜோதிட ஆலோசனை என்கிட்ட எடுக்கணும் அப்படின்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இது ஒரு கம்ப்ளைண்ட்டு, சார் உங்கள் நம்பருக்கு ஃபோன் போட்டால் ஃபோன் போக மாட்டேங்குது சார், ஃபோனே போக மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது வந்து வாட்ஸ்அப் நம்பரு. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக பதில் கிடைக்கும் சீக்கிரம். ஸோ கன்சல்டேஷன் எடுத்து உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். சரிங்களா? Thank you friends.